பத்ரு போர் இஸ்லாமியர்களுக்கும் குறைஷிகளுக்கும் நீண்ட நாள் நடந்தது. இறுதியில் இஸ்லாமியர்களே வெற்றி பெற்றனர். சிறைபிடிக்கப்பட்ட குறைஷிகள் அனைவரும் கால்களிலும் கைகளிலும் சங்கிலிகள் பிணைக்கப்பட்டனர். போரினால் களைப்பு அடைந்திருந்த இஸ்லாமிய வீரர்கள் தூங்கத் தொடங்கினார்கள். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு இருந்த குறைஷி வீரர்களோ வேதனை தாங்காமல் முனகிக் கொண்டு இருந்தார்கள். நபி பெருமான் அவர்களும் அங்கே இருந்தார். ஏனோ அவர் உள்ளம் அமைதி இல்லாமல் தவித்தது. இதை அவருடைய தோழர்கள் எல்லோரும் கவனித்தனர். காரணம் அவர்களுக்கு புரிந்தது. அதை பற்றி பெருமானிடம் கேட்க அவர்களுக்கு தயக்கமாக இருந்தது. சிறைபிடிக்கப்பட்டிருந்த குறைஷி வீரர்களில் நபி பெருமான் அவர்களின் சிற்றப்பா அப்பாசும் ஒருவர். பல முறை அவர் பெருமான் அவர்களுக்கு உதவி செய்து இருக்கிறார். அவர் சங்கிலியை அவிழ்த்தால் வேண்டியவருக்கு உதவி செய்தாகி விடும். அவர் வேதனை முனகல் தாங்காமல் பெருமானவர்கள் துன்பப்படுகிறார் என்பது தோழர்களுக்கு புரிந்தது. உடனே அவர்கள் குறைஷி வீரர்கள் சிறைபிடிக்கப்பட்டிருந்த கூட்டத்திற்குள் சென்றார்கள். அப்பாஸை பிணைத்திருந்த சங்கிலியை அவிழ்த்தார்கள். அப்பாசு நன்கு தூங்கத் தொடங்கினார். சிற்றப்பாவின் முனகல் கேட்காததை அறிந்த பெருமான் அவர்கள் அங்கு வந்தார். சங்கிலிகள் அவிழ்க்கப்பட்டு அவர் நன்றாக தூங்குவதை பார்த்தார். யார் இப்படி செய்தது என்று கோபத்துடன் கத்தினார். தோழர்கள் நடுங்கியபடியே அவர் முன் நின்றார்கள். நீதி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. உறவினர்கள், நண்பர்கள் என்று பாகுபாடு பார்க்காது ஒன்று நீங்கள் அப்பாஸிற்கு சங்கிலியை பூட்ட வேண்டும், இல்லையேல் குறைஷி வீரர்கள் அனைவரின் சங்கிலியையும் நீக்க வேண்டும் என்றார் அவர். குறைஷி வீரர்களின் சங்கிலிகள் அனைத்தும் நீக்கப்பட்டன.